அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ஆறு ஏக்கருக்கான சைட்டை பார்க்க போகிறோம். ஆறு ஏக்கருக்கான சைட்டுக்கான கிணறு பாருங்கள், எம்ம அகலம் பாருங்கள். சரியான அகலம், சரியான பக்காவாக இருக்குங்க கிணறு. பாருங்கள், நல்லா தண்ணி வளம் தான். ஆறு ஏக்கருக்கான சைட்டுக்கான கிணறு. இப்போ ஆறு ஏக்கர் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க சைட்டுக்கு போகலாம். பாருங்கள், சைட்டில் ஒரு மா நல்ல மாமரம் இருக்குது பாருங்கள், மாங்காவோடு இருக்குது. இப்போ வந்து சைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மோட்லேருந்து இதோ பாருங்கள், இந்த பைப்பு தான் பா பார்ட்ரு. இதில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு சைட்டு அங்கே இருக்குங்க. சைட்டில் பாருங்கள், நல்லா ஒரு ஷீட்டு போட்ட ஒரு வீடு, நல்லா தண்ணி வெளியே வந்து கொட்டுறதுக்கு அ- அருமையான ஒரு தொட்டி பாருங்கள். நல்லா அகலமான தொட்டி. சைட்டில் அருமையான ஒரு வீடுங்க, ஷீட்டு போட்ட அருமையான வீடு. நமக்கு வந்து சைட்டு பார்த்தீங்கன்னா அந்த மேலே கரை தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஃபஸ்ட்டு கார்லேருந்து ரெண்டாவது கார்லேருந்து அப்படியே சதுரமாக இருக்குங்க. நமக்கு வந்து சைட்டு எது வரேன்னா அந்த லாஸ்ட்டு வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வர இருக்குங்க சைட்டு. இங்கே பவுண்ட்ரி லைன் எதுன்னு பார்த்தோன்னா நம்ம கருப்பு மாடு ஒன்று மேயுது பார்த்தீங்களா, அதில் தேர்த்து பாருங்கள் கரை அப்படியே கட்டமாக இருக்குங்க சைட்டு. இங்கே இதில் ஒரு சின்ன விளக்கம் மட்டும் இருக்குது. நம்மளுக்கு இந்த நிலத்து மீதி நிலம் வந்து பக்கத்தில் இருக்குது. சைட்டு பாருங்கள், சைட்டில் நல்லா அகலமான ஒரு ஷீட்டு போட்ட வீடு. இப்போ நம்ம அந்த பேலன்ஸ் லேண்டு சொன்னோம்ல, அதை பார்க்கலாம் வாங்க. நம்ம மாமரம் பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வேறு ஒருத்தவங்களுக்கு. இந்த தைல மரம் ஓரமாக சைட்டுக்கு வந்து இருபது அடி ரோ வழி வந்து வாங்கி கொடுத்துட்றாங்க. இருபது அடி வழி வந்து இவ்வளோ லென்த்துக்கு நம்மளுக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதனால் சைட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த ரெண்டு துண்டில் இருபது அடி இந்த தைல மரம் ஓரமாகவே நம்மளுக்கு வாங்கி கொடுத்துறாங்க. மீதி நே லேண்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த தைல மரம் ஓரமாகவே வந்து இருபது அடி வழி வந்து வாங்கி கொடுத்துறாங்க.
அந்த வழி மச்சாங்க.
இங்கே பார்த்தீங்களா, இந்த விவசாயம் பண்ணியிருக்கு பாருங்கள். இதுதாங்க வழி. வழி வந்து நம்ம லேண்ட்லேயே மடிச்சிருக்காங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை வழிக்கு. இங்கே பார்த்தீங்களா, விவசாயம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ரெண்டு ஏக்கருங்க. நல்லா முருகன் கோயிலுக்கு கீழேயே வந்து நம்மளுக்கு சைட்டு கிடச்சிருக்கு. இங்கே இது லோக்கலில் இருக்கிற மலை கோயில், முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு துண்டுங்க. சைட்டு வந்து நம்மளுக்கு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், சைட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீரோட காவா ஒன்று வந்து நடுவில் போகுது. இது எந்த டிஸ்டர்பன்ஸும் நம்ம பயிரை பண்ணாது. அதனால் நம்ம வழிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சைட்டு சூப்பராக இருக்குங்க. அப்படியே மேலே பாருங்கள், முருகர் கோயில். இதுதான் முருகர் கோயில், மே மலை கோயிலுன்னு சொல்லுவாங்க இங்கே. நம்மளுக்கு பார்த்தோன்னா சைட்டு வந்து இங்கே அருமையாக அமைஞ்சிருக்குங்களா. இதுலேருந்து தார் ரோட்டுக்கு நம்மளை அந்த இதுதான் பொது வழி தாங்க. இது வந்து இண்டிவிஜுவலாக யார்த்தும் கிடையாது. வழி வந்து இந்த வழி தான். நம்மளுக்கு தார் ரோட்டுக்கும் இதுக்கும் நம்மளுக்கு ஃப்ளாட் வழியாக வந்து இந்த வழி வருதுங்க. இப்போ நம்ம அந்த வழியை பார்க்க போகிறோம். பாருங்கள், அந்த மலைக்கு அடியிலேயே போகும் வழி. வழி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அனைத்து வகை ரா வாகனங்களும் இங்கே வரலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த வீடெல்லாம் கட்டியிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஃப்ளாட்டு. இதை பாருங்கள்,
சிப்காட் இது கோயில் வழி தான், அதான்
இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கோயிலுக்கு போகிற வழி, பொது வழி தான்.
பொது வழி.
இப்போ நம்ம ஃப்ளாட்டு வழியில் போக போகிறோம்.
இந்த பிளாட்டுக்காக வழி விட்டாங்க.
ஆ,
ஆமாம், பொது வழி கோயிலுக்காக விட்டாங்க.
இது வந்து பொது வழி தாங்க. எல்லாரும் இதில் தான் போகிறாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை வழிக்கு. இங்கே பாருங்கள், அருகிலே வீடெல்லாம் இருக்குது. நல்லா அருமையான சைட்டுங்க. உங்களுக்கு சைட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் எதுவும் இல்லை. டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது.
ஒரே பேப்பர்.
வழி வந்து தார் ரோடு லாஸ்ட்டாக தேர்ந்து பாருங்க, அதான் தார் ரோடு. நல்ல ஒரு சைட்டு, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சைட்டு. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பட்ஜெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற விலையிலே இருக்குது, உள்ளே இருக்குது. அதனால் அதிகமாக சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லைங்க. நல்ல ரேட் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள், நல்லா அழகான விலைக்கு முடிச்சு கொடுக்கலாம். எந்த இதை பாருங்கள், தார் ரோடு. இது வில்லேஜ் ரோடுங்க. அடுத்த ஊருக்கு எந்த ஊருக்கும் போகிற வில்லேஜ் ரோடு தான். பாருங்கள், இது வேறு நம்மளுக்கு வந்து சைட்டு பிரமாதமாக கிடச்சிருங்க. தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணுங்கள். நன்றி.